3000க்கும் அதிகமான உயிர்களை காவு வாங்கி myanmar பூகம்பம் உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆனால் இந்த இயற்கை பேரிடரால் மியான்மரில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட இன மோதலாலும் சர்வாதிகார ஆட்சியாலும் சொந்த நாட்டு இராணுவத்தால் அந்நாடு சந்தித்துள்ள உயிரிழப்புகள் இதைவிட பல மடங்கு அதிகம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆங்கிலேயர் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பல்வேறு நாடுகள் சுதந்திரம் அடைந்ததைப் போன்று மியான்மரும் 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றது. ஆனால் அதன் சுதந்திரத்திற்கு பிந்தைய வரலாறு இன அழிப்பாலும் சுயாட்சிக்கான நீண்டகால போராட்டங்களாலும் மோதல் மற்றும் அமைதியின்மையால் நிறைந்து காணப்பட்டது. உலகில் வேறு எந்த நாடுகளும் சந்திக்காத அளவிற்கு பல்வேறு சிக்கல்களை இந்த சிறிய நாடு சந்தித்தது. பௌத்த இனவாதத்தால் 2 லட்சத்திற்கும் அதிகமான ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் மியான்மரிலிருந்து துரத்தப்பட்டனர். இராணுவ ஆட்சியால் உள்நாட்டிலேயே மக்கள் அகதிகளாகினர். இப்படி மியான்மரின் வரலாற்றில் கருப்பு பக்கங்கள் ஏராளம். கடும் நிலநடுக்கத்தால் ஒட்டுமொத்த நாடே உறைந்து கிடக்கும் இந்த நேரத்தில் கூட தங்களை எதிர்க்கும் புரட்சி குழுக்கள் மீது myanmar அரசு வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உலகில் எங்கும் கேள்விப்படாத தகவலாக இது இருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு myanmar அரசியல் ரீதியாகவும் இனப்பாகுபாட்டிலும் கடுமையாக பிளவுபட்டு காணப்படுகிறது. மியான்மரில் நடக்கும் இராணுவ அடக்குமுறை இடப்பெயர்வு மற்றும் இன மோதல்களை அடிப்படையாக கொண்டது. ரோஹிங்கியா முஸ்லிம்களின் இனப்படுகொலை முதல் அதிகம் அறியப்படாத தமிழ் சமூகத்தின் இடப்பெயர்வு வரை அந்நாட்டு இராணுவ ஆட்சியின் சர்வாதிகார கொள்கைகள் சிறுபான்மை குழுக்களை திட்டமிட்டு குறிவைத்து வன்முறை மற்றும் புலம்பெயர்தலை தொடர் நிகழ்வுகளாக்கி இருக்கின்றன. முன்பு பர்மா என்று அறியப்பட்ட மியான்மரை பல இனக்குழுக்கள் ஆட்சி செய்தாலும் பர்மிய கலாச்சாரமும் பாரம்பரிய பௌத்த மதமும் ஆதிக்கம் செலுத்தி வந்தன. பின்னர் 19ஆம் நூற்றாண்டில் myanmar ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் வந்தது. இதே காலகட்டத்தில்தான் பிழைப்பு தேடியும் ஆங்கிலேயர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டும் தமிழர்கள் பலர் பர்மாவில் குடியேறினர். இதன் பின்னர் 1948ஆம் ஆண்டு மியான்மருக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதே நேரம் மியான்மரில் பர்மியர்கள் மற்றும் பர்மியர்கள் அல்லாதவர்களுக்கு இடையே மோதல் வெடிக்கத் தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக 1962ஆம் ஆண்டு ஜனநாயக ஆட்சிக்கு முடிவு கட்டி பர்மிய பாணியில் சோசலிசம் என்ற பெயரில் ஒரு கட்சி இராணுவ சோசலிச அரசு உருவானது. இதன் பின்னர் இராணுவ சர்வாதிகாரம் தனது ஆதிக்கத்தை செலுத்தத் தொடங்கியது. இதனையடுத்து மியான்மரில் இனவாதம் தீவிரமடைந்ததால் பெரும்பாலான தமிழர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சொத்துக்களை அப்படியே விட்டுவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிற்கு அகதிகளாக இடம்பெயரத் தொடங்கினர். மியான்மரில் இன மோதல்கள் தீவிரமடைந்த நிலையில் இராணுவ சர்வாதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படும் போதெல்லாம் கிளர்ச்சியாளர்கள் தீவிர ஒடுக்குமுறைக்கு உள்ளானார்கள். 1990ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலில் ஆங் சாங் சூச்சியின் மக்களாட்சிக்கான தேசிய முன்னணி வென்றது. ஆனால் இராணுவம் வெற்றியை நிராகரித்து அதிகாரத்தை கொடுக்க மறுத்தது. ஆங் சாங் சூச்சி வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். 2010ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் அவர் சிறை வைக்கப்பட்டார். ஆனால் அவரின் தொடர் முயற்சியால் மியான்மரில் இராணுவ ஆட்சியின் அதிகாரங்கள் சற்று தளர்த்தப்பட்டன.
2008ஆம் ஆண்டு புதிய அரசியல் சாசனம் அரங்கத்திற்கு வந்தது. அதன்படி 25% நாடாளுமன்ற இடங்களை இராணுவம் தனக்கென உறுதி செய்து கொண்டது. பாதுகாப்பு மற்றும் எல்லை சார்ந்த முக்கிய அமைச்சரவைகளை இராணுவம் தன் வசம் வைத்துக் கொண்டது. 2011ஆம் ஆண்டில் இராணுவம் தன்னுடைய ஆட்சியை தானே விட்டுக் கொடுத்து முன்னாள் இராணுவ ஜெனரல் தேன் செயின் இராணுவ ஆடையை களைந்து பெயரளவிலான ஜனநாயக ஆட்சிக்கு ஜனாதிபதியாக அமர்த்தப்பட்டார். 2015ஆம் ஆண்டு ஆங் சான் சூச்சி வெற்றி பெற்று தலைமை பொறுப்புக்கு வந்தார். ஆனாலும் அரசாங்கத்தில் இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாடுகளை தளர்த்தவில்லை. 2020இல் நடந்த தேர்தலை அங்கீகரிக்காமல் 2021ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சி கட்டிலில் இராணுவம் அமர்ந்தது. இது உள்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்க காரணமாகி புரட்சி குழுக்கள் அரசுக்கு எதிராக உருவாகின. இருப்பினும் இதே காலகட்டத்தில் ரக்கைன் மாகாணத்தில் ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் மீதான இனப்படுகொலை உலகளவில் விமர்சனத்திற்குள்ளானது. ஆங் சான் சூச்சி இந்த செயலை தடுத்திருக்க வேண்டும் என உலக நாடுகள் அவரை விமர்சித்தன. ரக்கைன் மாகாணத்தில் நடந்த வன்முறையால் லட்சக்கணக்கான ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் அகதிகளாக வங்கதேசத்திற்கு புலம்பெயர்ந்தனர். இன்றும் இராணுவத்தின் அடக்குமுறை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. myanmar இராணுவ அரசை பொறுத்தவரை பர்மிய பௌத்த மேலாதிக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கிறது. இன மற்றும் மத சிறுபான்மையினரை தேசிய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தலாக பார்க்கிறது. இதன் விளைவாகத்தான் ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் நாட்டை விட்டு துரத்தப்பட்டனர். மேலும் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் பிரிட்டிஷாரை ஆதரிக்க பௌத்தர்களில் கணிசமானோர் ஜப்பானிய இராணுவத்தை ஆதரித்தார்கள் என்பதே இரு தரப்பிற்குமான ஆரம்ப கால இனமோதலுக்கான வேர் என கருதப்படுகிறது. பிரிட்டிஷாரிடமிருந்து விடுதலை பெற்றதிலிருந்து ரோஹிஞ்சா முஸ்லிம்கள் இப்படி அடக்குமுறைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இதே சூழலைத்தான் பர்மிய தமிழர்களும் சில தசாப்தங்களுக்கு முன்னர் எதிர்கொண்டனர். ரோஹிஞ்சா முஸ்லிம்களைப் போல இனப்படுகொலைக்கு உட்படுத்தப்படவில்லை என்றாலும் தமிழர்கள் கட்டாய கலாச்சார திணிப்பு, வரம்புக்குட்பட்ட கல்வி மற்றும் பொருளாதார உரிமை மறுப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருந்தது. தற்போதும் கூட மியான்மரின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் இருக்கிறது. தொடரும் அமைதியின்மையால் இனியும் பல தசாப்தங்களுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையுமா என்பது கேள்விக்குறிதான். தற்போதைக்கு மியான்மருக்கு இருக்கும் ஒரே நண்பன் சீனா மட்டும்தான். அதை தவிர வேறு எந்த நாட்டுடனும் நட்பு பாராட்ட myanmar இராணுவ அரசு விரும்புவதில்லை.
ဆေးကုသမှု ဆောင်ရွက်ပေးနိုင်ရေးအတွက် ယာယီဆေးရုံဖွင့်လှစ် ရန် 16 ဆေးရုံရှိ ဆေးရုံများ ကို သွားရောက် ကြည့်ရှု ရှင်းလင်း လက်ညွှန်မှာ ကြားခဲ့ ကြောင်းနဲ့ မန္တလေးငလျင် ဒဏ်ကြော င့် သေဆုံးခဲ့ရသူ စုစုပေါင်း 2376 ဦး ပျောက်ဆုံးနေ
அவர்களை பொறுத்தவரை தற்போதைக்கு புரட்சி குழுக்களை ஒழித்து நாட்டை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஒற்றை குறிக்கோள். வளர்ச்சி, மனித உரிமை என்பதெல்லாம் அடுத்த கட்டம்தான். அதனால்தான் மக்கள் நிலநடுக்கத்தில் சிக்கி தவிக்கும் நேரத்திலும் புரட்சி குழுக்களின் மீது myanmar அரசு குண்டு வீசிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் மியான்மரின் குறிப்பிடத்தகுந்த பகுதிகள் தற்போது புரட்சி குழுக்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அதே சமயம் myanmar மக்கள் உண்ண உணவின்றி, போதுமான அடிப்படை வசதிகளின்றி சொந்த நாட்டிலே அகதிகளைப் போல பிழைத்துக் கொண்டிருக்கின்றனர்.